இது மாதிரி கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் பக்கோடா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான பக்கோடா ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஈவினிங் டைமில் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம் எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு பெரிய சைஸ் ஆனியனை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை சைஸ் இஞ்சி, அரை இஞ்சி இஞ்சி இது மிக்சியில் வந்து அப்படியே லைட்டாக வந்து கோர்ஸாக அரைச்சிட்டு வந்து இதோட சேர்த்துக்கலாம். அதோட வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை, கருவேப்பிலை இலை எவ்வளோ தாராளமாக போட முடியுமோ அவ்வளோ தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த பக்கோடாவில் வந்து இந்த வெங்காய பக்கோடாவில் இந்த கருவேப்பிலையோட மணமும் டேஸ்ட்டும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா நம்ம வெங்காயத்தை உடச்சி உடச்சி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு வர்ற மாதிரி நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன செய்யலாம்னா, கடலை மாவு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு கடலை மாவுனா கால் கப்பு வந்து அரிசி மாவு, நம்ம இடியப்ப மாவு இருக்கு இல்லையா, அந்த அரிசி மாவு. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரவையை சேர்த்துக்கோங்க. கிறிஸ்பியாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடியை சேர்த்துக்கலாம். இதோட இதுக்கு பெருங்காய பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் பக்கோடா நம்ம வந்து எப்போவுமே கடைங்களில், அதுவும் வந்து நம்ம கடைங்களில் வந்து வாங்கி சாப்பிட்டு ஸ்வீட் கடையிலலாம் இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்லேயே இதே மாதிரி சூப்பராக செஞ்சிடலாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். இந்த சைடு டீ வச்சுட்டு இந்த சைடு வந்து பக்கோடா ரெசிபியை செஞ்சிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கலந்துட்ட பின்னாடி எண்ணெய் வந்து நம்ம என்ன செய்வோம்னா, அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்களே, கிறிஸ்பியாக இருக்கும் இந்த பக்கோடா ரெசிபி. அது நல்லா கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும், ரொம்ப சூடு வேண்டாம், கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அதோடு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இரு மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இந்த வெங்காயத்தில் வந்து தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியிலேயே இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்போ நம்ம இந்த பக்கோடா போட போகிறோமோ எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அந்த ஸ்டேஜில் தண்ணி தெளிச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம எண்ணெயை நல்லா வந்து சூடு பண்ணிக்கிறலாம். ஒரு பேனில் ஊற்றிட்டு அதோட இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக எடுத்துகிட்டு தொளிச்சு விட்டுக்கோங்க. தொளிச்சு தொளிச்சு சேர்த்துக்கோங்க. தண்ணி அப்படி சட்டுன்னு சேர்த்துற வேண்டாம், இல்லாட்டிக்கு அது பக்கோடா இருக்காது, இது பெஜ்ஜி மாதிரி ஆயிரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதை வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்ட மாதிரி கணக்கு வந்துச்சு. அது மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக உதிரி உதிரியான ஆனியன் பக்கோடா வீட்டிலேயே சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாங்க. இது வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஷாப்லலாம் வாங்கி சாப்பிடணும் கருவேப்பிலை தான் நிறையா போட்டிருப்பாங்க இல்லையா. ஸோ கருவேப்பிலையை ஒன்று கொஞ்சம் ஒரு ரெண்டு கொத்தை க சேர்த்துக்கிட்டேன்.
இது மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி உப்பு பத்தலைன்னா உப்பு இந்த சே சேர்த்துக்கலாம். நான் போட்டிருந்த உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, ஸோ உப்பு சேர்த்துக்கிறல. இப்போ வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இப்படி கையில் நல்லா நிறையா எடுத்துக்கிட்டு இப்படி உறுத்து உறுத்து விட்டுக்கிட்டா போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்காகவும் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சா ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது மாதிரி பக்கோடாவை செஞ்சு சாப்பிட்ருங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஒரு சைடு வந்து நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி மறு சைடு திருப்பிக்கிறலாம். ஆனால் எண்ணெயை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லாம் வைக்க வேணாம், அப்படியே நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சே செய்யலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் இது மாதிரி செஞ்சு பார்த்தா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு பொரிஞ்சிட்ட பின்னாடி கிறிஸ்பியான பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கிறலாம். இது தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு இது தாராளமாக வரும். அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அரை கப்பு கடலை மாவுனா கால் கப்பு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை, இதுதாங்க கணக்கு. நம்மளோட சுவையான பக்கோடா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.